சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. எனவே வங்கி கணக்கு உள்ள அனைவரும் இதை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியமாகும். இது குறித்து வெளியான அறிவிப்பில் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் ஒரே நேரத்தில் பெரிய தொகையை பரிமாற்றம் செய்ய வேண்டாம். வருடத்தில் ரூபாய் பத்து லட்சம் அல்லது அதற்கு மேல் சேமிப்பு கணக்கில் சேர்க்கப்பட்டால் அந்த தகவலை வங்கி நேரடியாக வரித்துறைக்கு அனுப்பும். தொடர்ந்து அதிக தொகை பண வரவு செலவு நடந்தாலும் பணத்தின் மூல ஆதாரம் தெரியாமல் இருந்தாலும் சந்தேகத்திற்கு இடமாகும். அப்போது வரித்துறையிடம் இருந்து நோட்டீஸ் வரும் அபாயம் உள்ளது. முதலில் பெரிய அளவில் ரூபாய் பத்து லட்சத்துக்கு மேல் பண பரிமாற்றம் செய்தால் அதன் ஆதாரம் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அடிக்கடி பெரிய அளவிலான வரவு செலவு செய்தால் வங்கி சந்தேகப்படும். மூன்றாவது, பணம் எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தார்கள் என்ற விவரம் தொடர்புடைய ஆவணங்களுடன் வைத்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு உறவினர் ஒருவரிடம் இருந்து ரூபாய் பத்து லட்சம் வந்தால் அதற்கான ஆதாரத்தை வைத்திருக்க வேண்டும். பெரிய பரிமாற்றங்களுக்கு பேன் கார்டும் கே ஒய் சி செயல்முறையும் கட்டாயம். ஒவ்வொரு வங்கியும் தங்களது கணக்கு வைத்திருப்போரின் செயற்பாடுகளை கண்காணிக்கிறது. குறிப்பாக அசாதாரணமாக அதிக தொகை வரவு செலவு நடந்தால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று வங்கி கேட்கும். சில நேரங்களில் வங்கியும் நேரடியாக நோட்டீஸ் அனுப்பும். எனவே விதிகளை பின்பற்றி செயல்பட்டால் வரித்துறை நோட்டீஸ் அபாயத்தில் இருந்து தப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயலற்ற கணக்குகள் பணம் எடுப்பது, செலுத்துவது, நிதி பரிமாற்றம் செய்வது அல்லது நெட் பேங்கிங் லாகின் செய்வது போன்ற எந்த ஒரு தனிப்பட்ட நடவடிக்கையும் இரண்டு வருடங்களாக எந்த ஒரு செயல்பாடும் இல்லை என்றால் அது செயலற்றதாக மாறிவிடும். இதன் காரணமாக சில சேவைகள் நிறுத்தப்படுகின்றன. ஆனால் சேமிப்பு வட்டி தொடர்ந்து சேர்க்கப்படும். செயலிழந்த கணக்கை மீண்டும் செயல்படுத்த அருகில் உள்ள வங்கி கிளைக்கு சென்று அடையாள சான்று, முகவரி சான்று கொடுத்து எழுத்துப்பூர்வ கோரிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். கணக்கு செயலிழக்காமல் இருக்க ஆண்டுக்கு குறைந்தது ஒரு பரிவர்த்தனை, இருப்பு சரிபார்ப்பு அல்லது பாஸ்புக் அப்டேட் செய்தாலே போதும். இதனால் உங்கள் கணக்கு எப்போதும் பாதுகாப்பாகவும் சீராகவும் இயங்கும். நன்றி, வணக்கம்.